இரட்டையார் ஐயமலப்படியில் சிமெண்ட் கல் ஆலையில் மிக்சிங் இயந்திரத்தில் வடமாநில தொழிலாளியின் கை சிக்கி உடைந்தது. கட்டப்பனை தீயணைப்புத்துறை அதிகாரிகள் உதவியுடன் இவரை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். காலை பத்து மணிக்கு தான் சம்பவம். வேலை தொடங்குவதற்கிடையே மிக்சிங் மெஷினில் கிரீஸ் வைத்தபோதுதான் அசாமை சேர்ந்த ஹாபிபூர் ரஹ்மானின் கை சக்கரங்களுக்கு இடையே சிக்கியது. இயந்திரம் ஆன் செய்த பின்பு கிரீஸ் போட்டதுதான் விபத்துக்கு காரணம். இவருடைய வலது கை இயந்திரத்தில் சிக்கி முழுவதுமாக உடைந்தது.
പെയിൻറ്റിങ് ബൂത്തായിരുന്നു. പെയിൻറ്റിങ് ബൂത്തിൽ എനിക്ക് വേണ്ട വർക്ക്ഷോപ്പാണ്. പെയിൻറ്റിങ് ബൂത്തിൽ വണ്ടി എടുക്കാൻ വേണ്ടി വന്നായിരുന്നു. വണ്ടി എടുക്കാൻ വേണ്ടി വന്നപ്പോഴത്തേനാണ് കാർച്ച കേട്ടോണ്ട് ഞങ്ങൾ ഓടി വരുന്നത്. ഓടി വന്നപ്പോഴത്തേനും കൈ പല്ലിനകത്ത് ഫുള്ളായി ആയിപ്പോയി, പാദം മൊത്തം ആയിപ്പോയി. പിന്നെ ബൈക്കിൽ നിന്ന് മൊത്തം അഴിച്ച് നട്ട് ലൂസ് ചെയ്ത് അരമണിക്കൂറെടുത്ത് എടുത്തു ഊരി എടുക്കാൻ വേണ്ടി. അന്നേരത്തിന് ഫയർ ഫയർഫോഴ്സ് വന്നു. ഫയർഫോഴ്സിന് ആംബുലൻസ് തന്നെ ഹോസ്പിറ്റലിലോട്ട് കൊണ്ടുപോയി.
എവിടുത്തുകാരനാണെന്ന് വല്ലതും അറിയാമോ?
അല്ല, അങ്ങനെ അറിയത്തില്ല. നമ്മൾ നമ്മളിവിടെ വണ്ടി എടുക്കാൻ വേണ്ടി വന്നതേ ഉള്ളൂ.
உடனடியாக இயந்திரத்தை ஆஃப் ஆக்கியதால் பெரும் ஆபத்து தவிர்க்கப்பட்டது. தீயணைப்புத்துறை அதிகாரிகளும் அருகில் வசிப்பவர்களும் சேர்ந்து ஒரு மணி நேரம் நடத்திய மீட்புப் பணியை தொடர்ந்து கையை வெளியெடுத்தனர். காயமடைந்த ஷாஹிபுரை கட்டப்பனையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். News bureau, Kattappana.